மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் பிப்ரவரி 17ஆம் தேதி வரை 10 மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். 10 இந்திய மீனவர்கள் மன்னார் தெற்கு கடற்பரப்பில் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதுடன் அவர்தம் படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடந்த மாதம் 10ஆம் தேதி கைது செய்யப்பட்ட 10 இந்திய மீனவர்களில் படகோட்டிக்கு 6 மாதங்கள் சிறை தண்டனையும் 4 மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராத தொகையை செலுத்த தவறும் பட்சத்தில் 3 மாதங்கள் சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிடும் எனவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மீனவர்கள் தொடர்பான வழக்கு விசாரணை ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் நளினி சுபாஷ்கரன் முன்னிலையில் விசாரணைக்கு இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது 10 இந்திய மீனவர்களில் 8 பேருக்கு 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 வருடங்கள் சிறை தண்டனையை விதித்த நீதவான் இருவர் சிறார்கள் என்பதால் அவர்களை விடுவித்தும் உத்தரவிட்டுள்ளார். இதற்கமைய மீனவர்களில் 7 பேர் நிபந்தனையுடனும் 2 சிறார்கள் முழுமையாகவும் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் படகோட்டிக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. வழக்கு தொடர்பான அடுத்த கட்ட விசாரணை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி இடம்பெறவுள்ளதுடன் அன்றைய தினம் படகின் உரிமையாளரை மன்றில் ஆஜர்படுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.